ஹாய்ங்க, இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து நேற்று வந்து கழுவி காய வச்சுருந்தோம். இங்கே பாருங்கள், நல்லா பள பளன்னு சுத்தமாக கழுவி காய வச்சிட்டோம். நம்ம இந்த நம்ம ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று உளுந்தங்களிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொன்று பருப்பு பொடிக்கு, இட்லி பொடிக்கு, தோசைக்கு தூவி மேலே தூவுற தோசை பொடிக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். இது வந்து சிகப்பரிசிங்க. உளுந்தங்களியில் நிறைய பேர் வெள்ளை அரிசி தான் சேர்ப்பாங்க. நான் வந்து சிகப்பரிசியில் தான் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதனால் ரிச்சான உணவு கொடுக்குறது தான் நம்மளுடைய நோக்கம். சிகப்பரிசி இது இன்னும் கழுவலை, இதை கழுவி நம்ம இன்றைக்கி காய வைக்கணும். இது நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு கருவேப்பிலையை இது வந்து பொடி அரைக்கிறதுங்க, இட்லி பொடி அரைக்கிறதுக்கு நல்லா கழுவி நிழலே உலர்த்தி வச்சுருக்கிறேன். இப்போ காலையில் இதை வெயிலில் போடணும். இது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம வீட்டில் காய போட்ட முருங்கைக்கீரை பருப்பு பொடிக்கு இது வந்து நம்ம காய வச்சு இப்போ எடுத்து வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள், வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் போடுங்க. பருப்பு பொடி, உளுந்தங்களி, இட்லி பொடி, பசு நெய், இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து சுத்தமான முறையில் வந்து நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோங்க. நீங்கள் பாருங்கள், என்னுடைய வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் எந்த ஒரு பொருளையும் அப்படியே வந்து அரைச்சி கொடுக்க மாட்டேன். இதை நம்ம அப்படியே அரைச்சிடலாம், ஆனால் இதில் வந்து அழுக்கு இருக்கும். பூமியிலேருந்து வர்றதுனால இதில் வந்து அழுக்கு இருக்கும். அதை நம்ம கழுவி காய வைக்கிறதுனால அது எனக்கு ரெண்டு வேலை தான் இருந்தாலும் நான் ஹைஜீனிக்கான உணவு வந்து நான் கொடுக்குறேன். பாருங்கள், இது நல்லா கழுவி நம்ம காய வச்சிடலாம். இப்போது நம்ம எல்லாருமே நினைக்கிறோம், இட்லி பொடியோ மிளகாய் பொடியோ நம்ம பொருளை ஒரு கைக்கு வாங்கும் போது இந்த ரேட்டா இவ்வளோ அமௌண்ட்டான்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். கிடையாதுங்க. இப்போ இது எல்லா மெட்டீரியலும் நான் வந்து கலெக்ட் பண்ணணும். இது ஒரே இடத்துல நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. எல்லா பொருளையுமே நம்ம முதல்ல மெட்டீரியலை கலெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் கழுவி காய போடணும். அது நல்லா காஞ்சிட்ட பிறகு அதை வறுக்கணும். வறுத்து மறுபடியும் காய போடணும். அதுக்கப்புறம் அரைச்சி, அதுக்கப்புறம் பேக்கிங் பண்ணி, அதுக்கப்புறம் தான் நம்ம கைக்கு அந்த பொருள் வந்து வருது. இதுக்கு நடுவில் ஒரு ஒரு பொருளுக்கும் பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்றதை பாருங்கள். நான் வெயில் போயிடணுமேன்னு சொல்லி காலையில் இதை வந்து முதல் வேலையாக இதை கழுவி காய வைக்கிறதெல்லாம் காய வச்சிடணும், இல்லைன்னா வெயில் போயிடும். நான் காய வைக்கிற இடத்தையும் நீங்கள் பாருங்கள், சுற்றி இயற்கை சூழ்நிலை இருக்கும். நல்ல நல்ல ஒரு தூய்மையான இடத்துல தான் நான் வந்து கழுவி காய வைக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்மளுடைய முழு நோக்கமே ஆரோக்கியமான உணவுடன் தூய்மை தாங்க, சுத்தம் தாங்க முதல்ல முக்கியம். ஹைஜீனிக்கான முறையில் தான் நம்ம உணவு வந்து கொடுக்கணும். நம்ம வெளியில் வச்சு காட்டிடுறாங்க, அது உள்ளே போய் சமைக்கிற இடத்தெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஹைஜீனிக் இல்லாமல் அப்படி இருக்கும். ஆனால் நம்மளுடைய உணவு வந்து அப்படி கிடையாதுங்க. ரொம்ப சுத்தமாக ஹைஜீனிக்கான முறையில் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் போட்டு உங்களுடைய ஆர்டரை ஃபேஸ் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது ஆஃபீஸ் போகிறவங்கலாம் வந்து கழுவுறதுக்கு, எடுத்துன்னு போய் அரைக்கிறதுக்கு, கலெக்ட் பண்ணுறதுக்குலாம் நேரம் இருக்காது. ஆனால் பெண்கள் கட்டாயமாக இதை சாப்பிட்ணுங்க. இப்போ வளர்கிற குழந்தை, பெண் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து உளுந்தங்களி டெய்லியும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் வயதுக்கு வந்த பிறகும் சீக்கிரமாக வயதுக்கு வர மாட்டாங்க, கரெக்டான நேரத்தில் தான் வருவாங்க. அதுக்கப்புறமும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடி, கல்யாணத்துக்கு பிறகு குழந்தையின்மை, இடுப்பு வலி, முதுகு வலி, இந்த மாதிரி கை கால் முட்டி வலி, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளோ வேலை செஞ்சாங்க, அவங்க எல்லாம் பயன்படுத்திந்து இந்த மாதிரி இயற்கை உணவு தாங்க. இப்போ வந்து காலங்கள் மாறி போச்சு, அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய உடம்பும் வந்து மாறி போச்சு. வேலை செய்ய முடியல, நோய்களுக்கு வந்து நம்ம வந்து அடிமையாயிட்டோம். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் போட்டு உங்களுடைய ஆர்டரை உடனே பேஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் நான் தயார் பண்ணுறதுக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா 3 நாள் ஆகும். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கழுவி காய வச்சு அரைச்சி வறுத்து அரைச்சி எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுக்கே 3 நாள்லேருந்து 4 நாள் எனக்கு பிடிக்குங்க. 5வது நாள் தான் நம்ம கேட்குற நம்மளுடைய பொடியோ பருப்பு பொடி எல்லாமே கைக்கு நம்மளுக்கு 5வது நாள் தான் வரும். நீங்கள் பார்த்துட்டே இருக்கிறீங்க. ஒவ்வொரு வீடியோ நான் அப்படியே வந்து கண்ணை மூடிக்கிட்டு செஞ்சிட மாட்டேங்க. நான் கழுவி முதல்ல காய வச்சிடுவேன். சுத்தம் தாங்க ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்துடன் சுத்தம் தான் ரொம்ப முக்கியம்.